யப்பட பண்ணிவிட்டாங்க ஸோ அங்கே தான் கண்ட கூடையை என்னையும் அறிஞ்சி கொடுக்கறது நான் ரொம்ப சூப்பராக பசங்க அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க ரொம்ப எனர்ஜிட்டிக்காக இருந்துச்சு அதுவும் உசிலப்பட்டி மக்களோட அன்புக்கு வந்து ஐ லவ் யூ ரொம்ப நன்றி அனுப்பிப்பா சார் தேங்க்யூ அது ஆண்டிப்பட்டி அன்பு ரொம்ப அதிகமாக இருக்கு உசிலப்பட்டி நான் போயிட்டு வந்திருக்காங்க ஸோ அங்கே போனால மக்களோட அன்பு தான் சொல்லிட்டு ஆண்டிப்பட்டி வேறு லெவல் உசிலப்பட்டி வேறு ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ சார் நிறையா சமூக பணி வந்து பண்ணிட்டு வருவீங்க இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்பில் வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்ணுறீங்க பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு எது ஒரு கருத்து சொல்லுவாங்க கருத்து சொல்ற அளவுக்கு நான் எதுவுமே அந்த அளவுக்கு தடுமையிலே சார் நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும் சார் அதுவும் இல்லாமல் நோய் விஷயம் சொல்லிக்கிறேன் போகிற இடத்துக்குலாம் நான் வந்து மக்களை பிரசை நான் வரல ஸோ அவங்கள தான் வந்து இதை கேட்டாங்க அதான் அது வேறு நான் நிறைய பேர் வந்து இது எப்படி நீங்கள் போகிற இடத்துக்குலாம் பிரச்சனை நீங்களே கூப்பிட்டு போய் நான் நிறைய விஷயம் சொல்கிறேன் நிறைய எல்லோருடைய நம்பர் நம்பரை வாங்கி தரேன் யாரையுமே கூப்பிட்டு போகல யாரையும் கூட்டுல அவங்க தான் அது எங்குமே கேள்விப்பட்டு வந்தாங்க ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க தான் சார் அட்வைஸ் பண்ணுவோம் நான் அவங்க அட்வைஸே பண்ணக்கூடாது சார் ஏன்னா எல்லாமே பயங்கர தெளிவாக இருக்காங்க சார் அவங்க அவங்க அவங்களுடைய பாதையில் அவங்களுக்கு கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு இப்ப நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்துருக்கு இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லை நடிகராக வந்து விஜய் இருக்காரு அரசியலுக்கு வர்றாரு அவர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர் அவர் வந்து மக்கள் பணிக்கு வந்தா நல்லது பண்ணுவாரா அவங்களோட கருத்து அதை மட்டும் நல்லது எல்லாருமே நல்லது தான் சார் பண்ணுவாங்க எல்லாருமே நல்லது தான் சார் பண்ணுறாங்க நான் மற்றவங்களை பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு தகுதியில்லை சார் நான் அவர் சாதாரண மனுஷன் சார் அவங்களாம் மிகப்பெரிய லெஜெண்ட் சார் அவங்களை பற்றி பேசலாம்னு நமக்கு தெரியவில்லை சார் நம்மளால முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது அதை தாண்டி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எப்படி இந்த பையனால் வந்து பேர் யாரும் இருக்காங்க அப்படின்றாங்க என் பேர் இருக்காங்க தான் கஷ்டங்கள் வெக்கம் எப்படின்னு சொல்கிறது ரொம்ப அடி வலி அது மட்டும் தான் எப்படி இருக்குது அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தான் என்னை வந்து தோற்றி கொடுத்துருந்தான் என்னுடைய லாரன்ஸ்னால் தான் ஸோ அவர் தான் நம்பி சொல்லுவேன் ஏன்னா இது நான் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன் எப்படி வந்து ஒரு வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க இப்படி யாரோடைய பிளாக் மணியே இவரு வந்து ஒயிட் மணியாக மாற்றுறாரா நான் வந்து கருத்து பணத்தைலாம் பண்ணலை வெயில் இருக்கிற அந்த கருத்து பணத்தை தான் நான் வந்து என்னமே பண்ணுறேன் செலவு பண்ணுறேன் முடிஞ்சிருக்கு நான் ஈவென்ட்ஸாக இருக்கட்டும் ஷோஸாக இருக்கட்டும் அவர் இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் பண்ணுறேன் அந்த காசு தான் நான் மக்களுக்கு செய்கிறேன் செய்வேன் என்னுடைய உழைப்பை மட்டும் தான் சமோசர் செய்கிற ஒரு உணர்வு எப்போ சார் அது என்னால் என்னால் மூணு மூணு வேலை சாப்பிட்டாலே அது பெரிய அச்சீவ்மெண்ட் வச்சுருந்தேன் வாழ்க்கை ஸோ அது கிடச்சிச்சு அதை தாண்டி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்மள்தான் பிரோஜனமாக இல்லை நம்மளால் எதாவது மற்றவங்க பிரோஜனமாக பண்ணுறது தேங்க்யூ சார் ஓகே சார்